<eso> <laughs> time ி கேப்ரஸ்ட் டைம் நம் நோடாத்தி அந்த தயவிட்டு சப்ஸ்கை அல்ல சுமந்த எஸ் துட்டி ஹீழ்த்தார நோடீங்க கைப்பல் ஹூனேவா நாகுவா நோடய எட்டு துட்டி ஆகி கைப்பல்ல அல்லா கைப்பல் தின அல் हौन अगोल्रमू तर तोग्ने अस् नगोलिल्बिड राट टि मलगडी उड्डि खाली आडिडि तोग्येजि तुकुग्ले ह तिम मेजी मेर्ड मेणसक बे हसि मेणसिकाइन तोगो आमेला क्याबेज क्याबे पहिले भाइ नगो मते भा तोल्लिल् हि मेणिकाइ तोगेन तोकिजलु अल हसि मेणसिकाइ गिड हजारे भारी चन्दा नोडडि बिट बरा अस् ನಾನು ಮನೆ ಹೋಗಿದ್ನಿ ಹಂಗೆ ಅಡ್ಡಾಡ್ಕೊಂತ ಅವಾಗ ನೋಡಿನಿವ ಎಷ್ಟು ಚಂದ ಹಸೂರು ಯಾರು ಇದ್ದಿದ್ದಿಲ್ಲ ಆಕೆ ಗಿರ್ಜನ ಇದ್ದಿದ್ದಿಲ್ಲ ಹಂಗಾಗಿ ಒಂದು ಎರಡು ಹರ್ಕೊಂಡು ಬನ್ನಿ ನೀನ್ ಹೊಲ ಆತಾಗವ್ ಅಡ್ಡಾಡ್ಕೊಂತ ಹೋಗಿರ್ತಿ ಹರ್ಕೊಂಡ್ಬರ್ತಿ ನಾ ಎಲ್ಲಿ ಬರಲ್ಲ ಅತ್ತಾಗ ನಮ್ಮ ಹೊಲ ಇತ್ತಾಗಕ್ಕವಲ್ಲ ಅತಾಗೆ ಬರಲ್ಲ ನಾನು ಇಲ್ಲೇ ತಗೊಂಡ್ಬಿಟ್ಟಿನಿ ಮಾರಾಕ ಹಾಗೆ ಅಂದಿದ್ರೆ ನಾವಾರ ಕೊಡ್ತಿದ್ದೆಲ್ಲ ಅಪ್ಪಾಗ ಹೋಗಾಗ ಮಾತ ಹರ್ಕೊಂಬರ್ತಿದ್ನ ಮನೆಯಾಗಿದ್ದು ನಿನ್ ಕೊಡ್ತಿದ್ದೀನಿ ನಾನು ಹರ್ಕೊಂಡ್ಬರ್ತಿದ್ನೇ ಅನ್ಬೇಕಿಲ್ಲ ನಮ್ಮ ನನ್ನ ಒಂದ್ ಮಾತು ತಗೋಕ್ಕಿಂತ ಮದ್ಲೆ ಇರಾಲ್ ಬಿಡೆಯವ ತಗೊಂಡ ಬಿಟ್ಟ ನೀಗ ಮತ್ತೆ ಬೇಕಂದ್ರೆ ಕೇಳತ್ತ ನನ್ ತಗೋ உம் உம் நாடி அல்லே முந்தைனா தோண்ட் மணி கடை உம் வாரேவா மனி எல்லா நானும் நாகவாசு நந்தவ் இஷ்ட இல்லை நின்று அவர இது நோடே நான் கண்டார் அவரே நாகவாசு நந்தவ மாதா நின்று அவரு பேட்டி நாகவ டெட் பாஸ்கெட்டு கல்லது பாஸ்கெட்டு கனக்கத்தில் அங்கார மன்னி அக்கி பாகலாக் பாஸ்கெட் பக்கொழ் தோம நான் பேட்டி தடி தடி நாகவா கடத்தன மடித்தந்தடி கல்லோன் முந்த் அங்கடி இன்னொன்னிட்டு இல்லை பேட்டா அட் ஆட் தாடலு நோடு சந்தி நோடி கன்பம் மா ஆமேல் கல்லோன் முந்த் ஒன் இவ்ர நடி நடிவா நடி பாலா மாநீந்திட்டு ஏனில்வ நகோக்கா ஏன்னு படட தகவனீங்க மத்த பாது அந்த மத்தொந்து வரக்கிறேன் எல்லா பார்த்தங்க ஆட் தான் சுள்ளோ வகிது ஆட் ம் வேஸ்ட் ஆகத்தில மத்த முந்தினார் வந்தாங்க தோண்டா சாக்கிஷே நீ ஏனார தோத்தி துகோ இல்வ நானும் ஏன்னு தூக்கில எல்லா தகண்ட நீ நன்கு சாக்கு நடி அங்காரஸ் எத்தீங்க ஹோடுனா ஹம் ஹம் பங்கார லகுனு ஹோகனா ஹோதி அந்த பஸ் இப்பட்த்து ஓகே மணி மத்தே மாதிரி ம் நடுதாட மத்தேன்னு தோலிக்கு இல்லை நின்று ஹோதில்ல பஸ் ஸ்டாண்ட் கடெக்த் நடி ಹೌದೌದು ಪಕ್ಕ ಕಲ್ಲವನ್ ಅದು ಬಾಸ್ಕೆಟ್ ಹಾ ನೋಡಿನಲ್ಲ ಗೊತ್ತಾತ್ ನನಗೆ ಅವತ್ತು ಬಿದ್ದಿದ್ ಬಾಸ್ಕೆಟ್ ತಗೊಂಡ್ ಒಳಗೆ ಇಟ್ಟ ಈ ನಾಗವ ನಾ ತಗೊಂಡಿಲ್ವಾ ನನಗ ಕಳ್ಳಿ ಅಂತೀರಿ ಅಂತೇಳಿ ಬ್ಯಾಗ್ ಬಂದಂಗೆ ಬೇದಿಲ್ಲ ನಮ್ ಇಬ್ಬರು ಕಲ್ಲವ್ನ ನನ್ನ ಐತ್ ಇಲ್ಲಿ ನಿನಗೆ ನಾಗವ ಐತ್ ಅಡಿ ನಮ್ನ ಬೇದ್ ಕಳ್ಸಿದಿಲ್ಲಾ ನೀನ ಹಾ ಹೋಗಿ ಕಲ್ಲವ್ ಹೇಳ್ತಾನೆ ಅದನ್ನ ಮಾಡ್ತಾಳೆ ನಿಂದ ಮದ್ವಿ ಮಾರಿ ಹಬ್ಬನ ಮಾಡ್ತಾಳ ನಿಂದ அது இல்ல நியூஸ் வெரி வெரி இம்பார்ட்டெண்ட் நியூஸ்லே ஏனது ஏனாத்தி கூட நீனாத்திவா பாஸ்கெட்டு கழிதித்தலா மண்ணித்லே சார் நான் கடைனது தோண்ட பாட்டி அடி ஆடக்காள் இவத்த நோடு வந்தீங்கல அக்கி பஸ்நாகி அன்னுவாஸ்கல அது பஸ்ஸு பண்ணி பஸ் இழது பரக்கத்தாள் நான் ஓடி பண்ணி பாஸ்கெட் நன் பாஸ்கெட்டே மனியாக ஓடி பண் நோனி மனித ஏனே உம் அக்கே தகண்டாள் அவத்த கேளாக்கோதிர இல்ல நான் இல்லை தகன நீ நன் கள்ளி அந்தீர்த்தி பாய் வந்தோ நம ஆக்கி கடைனே பாஸ்கெட் நான் நோடனீங்க நோடின்ன பக்காத்த நீஹண்ட்ரெட் பர்செண்ட் நின்ந்தது கல்வா நலே பாஸ்கெட்டு ஆஹ் ஆய் நடிலி மாதே நடி இவத்தனி ஹபனாக்கினேன் மதுவினா தனிக்கி நான் பாஸ்கெட் தகண்டி இடங்கடேவா இல்ல நான் தகண்டல அந்தி நமக்கு வாசிங்காய் பண்ணி போயர்ல நம்ம இவ்வளோ தகவந்துடத்தா பாஸ்கெட் ஊராக நடிலே மாடியும் ஹம் பரக்கத்தா அது பஸ் ஸ்டாண்ட் தாரியாக நானும் ஓடி பண்ணி ஹா பாண்ட் அேகு மனி எந்த அல் பஸ் ஸ்டாண்ட் தாரியாக எல்லாரும் ஹென்மக்கு கூட நடி அல்ல மந்திதலே மாதிரி நடி இது நடி நடில நடி மத்த மணி ஒள்கொண்ட முச்சி தாந்தன் பாஸாக்கெட் மத்திய இல்ல நமக்கு அல்ல நடி நடி ஓட நீடக்கத்தியல ஓடாத்த இன்னொரு ஜோர் ஓட்படி நடி ஓடாத்தனி அல்ல சீரி உட்கான் இஷ்டு ஜோர் ஓடத்தனி நீ பாண்ட் ஓடத்தியலுலுக்கு ஓடிபா மத்தாக்கு தப்பாடி உம் நடி நடி பண்ணி ஓடு ஓட் ஓடாத்த நானு ஏன் ட்ரைவரையா இல்வ எஸ்டொத்ரா அல்ல இல்ல ேசா நோடி ஜீவ மத்திய கூடிக்கிணி நாய் கடைய நாயி திளா ஓடக்கத்தி யாக்கேன்த்த நம் இன்னஹத்தி நாயி ஒபிரி பெண்வீங்க நாயின் திக்க பாலாக நான் ஓடக்கத்தில ஓடஸ் நோடிகாலிங்க ஓடஸ் வந்தி கல்லாக்க மாடாடக்கி ஹுச்சிடுறாரங்க நன்குடறங்க மாதாடத்த நீ தடி தடி வந்து நீங்க ஏன் மாதா அர்த்த மாதாடு நினை அர்த்தக்க நீ மாதாட் சரி சரி பேட்டிக்குதீ பேசராக் மனிங் ஹாரே மாதத்து நீட் மாதாட்கோ அந்த நம்ம கட்டி ஏமில்ல

ನಾಗವ ಕರಿ ಹೇಳ ಬಾಸ್ಕೆಟ್ ಇದು ಬಿಡಾಡಿ ಬಗ್ಗೆ ಅದನ್ನ ನೋಡಕತ್ತಿದ್ಲನ ಅಯ್ಯೋ ನಾವು ಇದನ್ನ ಹೊರಗೆ ಬಾಸ್ಕೆಟ್ ನಾನು ಒಬ್ಬಕ್ಕೆ ಹೊಂಟನ್ ಬಿಡು ಮಾರ್ಕೆಟಿಗೆ ಯಾ ಬಿಡಾಡಾರು ಬಂದಿರೋದಿಲ್ಲ ಒಬ್ಬಕ್ಕೆ ಹೋಗಿ ಬರಕ್ ಏನಕ್ಕ ಯಾರು ನೋಡ್ಲಂಗ ಹೋಯ್ತರ ಯಾರಿಗೂ ಕಾಣ್ಲಂಗ್ ಇಟ್ಟ ಮನಿ ಒಳಗ್ ಬಾಸ್ಕೆಟ್ ಅಂತ ಅನ್ಕೋ ಈ ಬಿಡಾಡಿ ಅವಾಗ ಗೊತ್ತಾತಿ ವೈಕಿಗೆ ನಾ ಹೊರಗೆ ಹೊರತ್ ಇನ್ನೊಂದು ಇನ್ನೊಂದೆರಡ್ ದಿನ ಮುಚ್ಚಿಡ್ಬೇಕಿತ್ತು ಈಗೊಂದು ಪ್ಲಾಸ್ಟಿಕ್ ಇಂದ ಚೀಲ ತೊಗೊಂಡ್ ಹೋಗ್ಬೇಕಿತ್ತು ನಾನು ಬೇಕಿ ಆದ್ರೆ ಟಾಂಜನಿ ಏನಂಗ್ ನನಗೆ ಸಮಾಧಾನ ಅನ್ನೋದೇ ಇಲ್ಲ ಹ್ಮ್ ಹೊಸ ಬಾಸ್ಕೆಟ್ ನೋಡಿನಲ್ಲ ಅಂತ ತಗೊಂಡು ಹೋದ್ನಿ ಬಂದ್ ನೋಡಿ ಕಲ್ಲಿ ನೀನ್ ಹೇಳುದೇ ವಾಯ್ಕೀರಿ திரார்கேடி நோட் நான் ஒட்டேன் எல்லாத்தும் ஏன் அந்த அவன் தோண்டு நின்ிப்பா கல்லி ஆக்கித்த திருகியா சூடித்தாள் நன உடையா சொடித்தாள் ஊர் தும்ப இல்லி உம் ஜோரிக் ஹோத்தானி நின்ந்தேன் உருமா ஓதாக்க மொத்ல மனிக்கு அது மத்ல ாஸ்கேட் யாரா நான் கேத்திள்ளே சரி ஜட் மனியாக எல்லாரும் எல்லாத்தூ நந்த நந்த இது பாஸ்கெட் ாஸ்ட் டைம் கேளக்கத்தனி நின் இது பாஸ்கீட்டாக்கியே அந்த மையம் ஏனோ ஆகி ஜகத்தில மத்திய யார் கூட ஏன் கூட ஜக தான் இல்ல அந்த சும்கா மாதாத்த கரெகுனின் கரெகி காரி கேக்கல ஏக்கா எங்கே மைக நந்தலே ிச்சி அடம்டு இல்ல தார்வாடங்கு கர்க்கிடுவாக கர்க்கண்டி இல்லாத நின்று ஒன் மத்தி கேட்குடா நன்குடீ சான்சுக்கில கேரடிரே நீக்கொழக்கொடே எதேடி அய்யோ நன்கப അറേ ഫസ്റ്റ് ടൈം നമ ചാനൽ നോക്കാത്ത ദയവിട്ടു സബ്സ്ക്രൈബ് മാറി